இப்பொழுதெல்லாம் கோயிலுக்கு செல்பவர்கள் ஏதோ கடமைக்கு செல்கிறார்கள். ஒவ்வொரு கோயில்களிலும் கூட்டம் அளவுக்கு அதிகமாக கட்டுக்கடங்காமல் உள்ளது. காரணம், எவ்வளவு பாவம் செய்தாலும் கடவுள் தீர்த்து வைத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் செல்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. கோயில்களுக்கு போனால் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிப்பதில்லை. திருக்கோவிலுக்கு சென்றால் ஒரு கோயிலை சுத்தமாக கூட வைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. கண்ட இடத்தில் துப்புவது, எச்சில் உமிழ்வது, தாங்கள் கொண்டு செல்லும் சாப்பாடு போன்றவற்றை அங்கேயே போடுவது, காகிதம் போன்றவற்றை கிழித்து போடுவது, கோவில் உள்ளேயும் கோயில் சுற்றுப்புறத்திலும் மலஜலம் கழிப்பது போன்ற தகாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். கண்டிப்பாக ஆலயத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்து கொள்ள வேண்டும். ஆலயத்தில் செய்யக்கூடாத குற்றங்கள் என பல உள்ளன. கோயிலை சுத்தமாக வைத்து கொண்டு அன்பர்கள் வழிபடும் புனித இடமாக கருத வேண்டும். கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் எச்சில் உமிழ்வது, மலஜலம் கழிப்பது போன்றவை கூடாது. கோவிலினுடைய விளக்கின் நிழலில் நாம் நிற்கவோ நடக்கவோ கூடாது. கோவிலை சுற்றி வரும்போது ஓடி வருவது, பேசிக்கொண்டே வருவது, மற்றவர்களை குறை கூறுவது கண்டிப்பாக கூடாது. கோயில்களில் பெண்களை பார்க்கும்போது அவர்களுடைய இளமை, அழகு முதலிய புற கவர்ச்சிகள் மீது நாட்டம் செலுத்தக்கூடாது. இறைவனுடைய மலர்களை மிதிக்கவோ தாண்டவோ கூடாது. கோயில்களில் உள்ள சுவாமி சிலைகளை கண்டிப்பாக தொடக்கூடாது. கோவிலுக்குள் செல்லும்போது சுத்தமான சுகாதாரமான ஆடைகளையும் மற்றவர்களுக்கு கண் உறுத்தாமல் இருக்கக்கூடிய ஆடைகளையும் அணிந்து செல்ல வேண்டும். ஆபாசமாகவும் அரை குறை ஆடை அணிந்து கொண்டும் கோவிலுக்குள் நுழையக்கூடாது. நெற்றியில் திருநீறு அணியாமல் சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது. பலிபீடம், இறைவன் சன்னதி ஆகியவற்றிற்கிடையே குறுக்கும் மறுக்குமாக நடக்கக்கூடாது. கோவிலுக்கு சுவாமிக்கு நேராக நின்று மற்றவர்கள் பார்ப்பதை மறைத்து கொண்டு தான் மட்டும் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அனைவரும் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தி ஒரு புறமாக நிற்க வேண்டும். மற்றவர்கள் சாமி கும்பிடுவதை மறைப்பது மிகப்பெரிய பாவம். கோவிலின் உள்ளே இருக்கும்போது பொய் கூறுதல், துக்கமான செய்திகள் பேசுதல், அருவருக்கத்தக்க காரியங்களில் ஈடுபடுதல், பிறர் மனைவியை பார்த்து விரும்புதல் ஆகியவை கூடவே கூடாது. கோவிலுக்கு செல்லும்போது சுத்தமாக குளித்து விட்டு முடிந்தால் கோவிலுக்கு அருகே பாதங்கள் இரண்டையும் நன்றாக கழுவிக்கொண்டு செல்ல வேண்டும். கோவிலில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். வெற்றிலை பாக்கு மெல்லுதல், அதனை உமிழ்தல் அறவே கூடாது. கோவிலில் திருடுவது கூடாது, அதை தவிர்க்க வேண்டும். ஆண்டவன் உறையும் இடம் ஆலயமாகும். ஆன்மா ஆண்டவனிடம் லயிக்கும் இடம் ஆலயமாகும். எனவே எல்லா வகையிலும் ஆலயத்தை மிக மிக தூய்மையாக வைத்து போற்றி வழிபடுவது நம் கடமை.